வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தினந்தோறும் நான் சொல்லும் ஜோதிட விஷயங்களை அறிந்து கொள்ளுங்கள். தற்பொழுது ராசி கற்களில் ஒன்றான சனி கிரகத்தின் நீலக்கல்லை பற்றி பார்ப்போம். Blue saphire என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் இந்த சனிக்கல், நீலக்கல் யாருக்கெல்லாம் பயன்படும், எப்படி பயன்படும் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த சனியின் நீலக்கல்லானது நீலக்கல்லில் இருக்கும். சில சமயம் உள்ளே ஒயிட்டான கோடுகள் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்லை, எப்படி இருந்தாலும் இந்த நீலக்கல் உள்ள சனியின் கல் என்ன செய்யும், எவ்வளோ வீரியம் கொண்டது என்று பார்த்தால், இந்த சனியினுடைய கல்லை வைத்து சனியினுடைய பவரை, அதாவது அதனுடைய ஆதிக்கத்தை, அதனுடைய பலனை, நன்மைகளை நாம் பெறலாம். ரிஷபலக்னம், துலாலக்னம், மிதுனம், கன்னி லக்னங்கள், மகர கும்ப லக்னங்கள் சனியினுடைய கல்லை அணியலாம். சனி நல்ல பொசிஷனில் இருந்து லக்னத்துக்கு நல்லவர்களாக இருந்து இந்த ஆறு லக்னத்திற்குள் வந்து சனி வீக்காக இருந்தால், பலம் இல்லாமல் இருந்தால், அதாவது மேஷத்திலோ விருச்சிகத்திலோ கடகத்திலோ சிம்மத்திலோ தனுசிலோ மீனத்திலோ இருந்தால் இவர்கள் சனியினுடைய நீலக்கல்லை அணியலாம். இதை பற்றி விலாவரியாக பேசுவதற்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமது லாங் வீடியோ வந்து பார்த்தால்தான் புரியும். லாங் வீடியோவை பார்ப்பதால் தான் நீங்கள் விளக்கமான நெடு நீண்ட பிரசங்கங்களை கேட்க முடியும். இல்லாவிட்டால் ஷார்ட்டாக சொல்லும்போது நீங்கள் அரைகுறையாகத்தான் புரிந்து கொள்வீர்கள். இப்போது நீலக்கல்லை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அவற்றை எல்லாம் முழுமையாக தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் அங்கே லாங் வீடியோவுக்கு வந்து சனியினுடைய கல்லை பற்றி மற்ற விவரங்களை பற்றி பார்க்கவும். ஓகே, நன்றி, வணக்கம்.